பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் உள்ள பரபரப்பான தெருக்களின் அடியில் நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு அதிசயத்தை காக்கும் இறைவன் தக்ஷிணமுக நந்தி தீர்த்த கல்யாணி கஷேத்திரம். வரலாற்று மர்மமும் புகழும் நிறைந்த கோவில் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கட்டடம் கட்ட திட்டமிட்ட போது வேலைக்காரர்கள் இந்த கோவிலை அசைவில்லாமல் கண்டுபிடித்தனர். நந்தி சிலை அதன் வாயிலிருந்து மர்மமாக நீர் சிரமமின்றி பாய்கிறது. அதனுடன் சிவலிங்கத்தையும் ஒரு புனித கல்யாணியையும் காக்கிறது. நீரின் மூலத்தை இதுவரை யாரும் கண்டறிய முடியவில்லை. மராத்தியர்களின் காலத்தில் இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டுக்கானதாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. சிவாஜியின் தந்தை சஹாஜி போஸ்லே காலத்தில் உருவானது. தெற்கு நோக்கிய நந்தி மற்றும் மராத்தியர்களின் தத்துவமான கட்டிடக்கலை இதற்கு அரிய புகழை தருகிறது. கோவில் கண்டுபிடிக்கப்பட்ட போது உள்ளூர் மக்கள் இதை பாதுகாக்க வலியுறுத்தினர். அவர்களது முயற்சியால் இந்த கோவில் தலைமுறை கடந்து ஆன்மீகமும் வரலாற்றும் காப்பாற்றப்பட்டது. சில நிபுணர்கள் நிலத்தடி கால்வாய்கள் கோவிலையும் சாங்கி டேங்க், அதாவது செயற்கை முறை ஏரி பகுதிகளையும் இணைக்கிறது என நம்புகின்றனர். ஆனால் நீரின் உண்மையான மூலத்தை இன்னும் யாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த அமைதியான கோவில் உங்களுக்கு வரலாறு, பக்தி மற்றும் மர்மத்தை தருகிறது. இறைவன் தக்ஷிணமுக நந்தி தீர்த்தம் வரலாற்றையும் ஆன்மீகத்தையும் அனுபவிக்க அழைக்கிறது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க.